ஒரு பேட்டியில் வந்து சீமான் அண்ணன் வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு. அதாவது ஹெச் ராஜாவுக்கெல்லாம் பதவி கொடுக்கல அப்படின்னு வருத்தப்படுறாரு. அதாவது ஆளுநர் பதவி, அமைச்சர் பதவி, இந்த மாதிரி ஒரு பொறுப்பு பதவியை கொடுக்கல, ரொம்ப ஃபீல் பண்ணுவார் பார்த்துங்க. அந்த பேட்டி வந்து தினத்தந்தி டிவின்னு நினைக்கிறேன், கரெக்டாக அதில் பேசுவார் Anna. எந்த அடிப்படையில் ஹெச் ராஜாவுக்கு பதவி கொடுக்கல நீங்கள் வருத்தப்படுறீங்க? கொள்கை ரீதியாக நீங்கள் நேரடி எதிரி, அப்படி இருக்கிறப்ப அவருக்கு பதவி கொடுக்கல நீங்கள் ஏன் வருத்தப்படுறீங்கன்னு நான் கேட்குறேன். அதாவது அவங்க கட்சிக்காரங்க வருத்தப்படலாம், ஹெச் ராஜாவுக்கு பதவி கொடுக்கல தலைமை அப்படின்னு ஒரு வருத்தப்படுறாங்களா, அதில் நியாயம் இருக்குது. அவரோட ஆதரவாளர் வருத்தப்படலாம், அதுலேயும் நியாயம் இருக்குது. அதாவது தமிழ் பார்ப்பனர்னு ஒரு கோட்பாடு ஒன்று உருவி விட்டீங்களா, அதுக்காகவா? அதாவது 3000 ஆண்டா அவங்க எங்கள் கூட இருக்காங்க, அவங்க தமிழர் தானே அப்படின்னு உருவுனீங்களே இடையில, அந்த கோட்பாடா இது? எல் முருகன் வந்து தெலுங்கரான், அவருக்கு மத்திய இணையமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்கல்ல, அதுக்காக வந்து வன்மத்தை கக்குது, கதறுது, கொடுக்கூடாதுன்னு சொல்லுது. அதுவே வந்து ஹெச் ராஜாவுக்கு வந்து தூய தமிழர் எச் ராஜா இருக்கார்ல, அவருக்கு வந்து ஆளுநர் பதவியோ இல்லை அமைச்சர் பதவியோ கொடுக்கலன்னு ஒரு இடத்துல வருத்தப்படுது. என்னையா நியாயம் அது? பித்தலாட்டமா இல்லை இதெல்லாம்? ஹெச் ராஜா உனக்கு தூய தமிழர் ஆயிட்டாரு, எல்முருகன் வந்து தெலுங்கர் ஆயிட்டாரு. இந்த சீமான் சங்கி வந்து பேசுது இல்லை, அதாவது எல்முருகன் வந்து தெலுங்கர் அப்படின்னு பேசுது இல்லை, இது உண்மையாகவே Bjp க்கோ இல்லை ஆர்எஸ்எஸ்ஓ இல்லை அவங்களோட தலைமைக்கோ நெருக்கடி கொடுக்க காரணம் கிடையாது பார்த்துங்க. இங்கே இருக்க அருந்ததி இயக்கங்கள் இருக்காங்கல்ல, அதாவது தலித் இயக்கங்கள், முற்போக்குவாதிகள் இருக்காங்கல்ல, அவங்கள ஒம்பு வளர்க்குறது. அருந்ததியர்கள், வந்தேரிகள், தெலுங்கர்கள் சொல்கிறாங்கல்ல Anna, அது எதுக்குன்னா அவங்கள்ட்ட போய் ஒம்பு வளர்க்கணும். ஏற்கனவே ஈரோடு தேர்தல் அப்போ ஒரு ஒம்பு வளர்த்தாரு. ஒம்பு வளர்க்குறது மூலமாக நம்ம களத்தில் இருக்கோம், நம்மளும் அரசியலில் இருக்கோம் அப்படின்னு நம்ம நிலைநிறுத்திக்கணும். அதுக்காக அவங்க ஒம்பு வளர்க்குறதுக்கு தான் இந்த பேச்சு பேசுது இந்த சங்கி.
சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க.